திமுக அரசின் சாதனைகளை பிஜேபி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மறைக்க வேண்டும், முறியடிக்க வேண்டும், திசை திருப்ப வேண்டும் என முயற்சி செய்கிறார்கள் என அமைச்சர் கீதா ஜீவன் தூத்துக்குடி மாவட்ட திமுக பிரதிநிதிகள் கூட்டத்தில் குற்றச்சாட்டு. கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை மாவட்டம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடுவது என தீர்மானம் நிறைவேற்றம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டு பேசினர். இந்த பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாள் விழாவினை வடக்கு மாவட்டம் முழுவதும் நலத்திட்டம் வழங்கி கொண்டாடுவது எனவும் தமிழ்நாட்டிற்கு பேரிடர் கால நிதியை வழங்காமல் இருந்து வரும் ஒன்றிய அரசை கண்டித்து மேலும் கல்விக்கான நிதியையும் வழங்காமலும் புதிய கல்விக் கொள்கையை முன்மொழி கொள்கை என திணிக்க முயலும் ஒன்றிய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், ஒன்றிய அரசு தமிழக அரசிற்கு பல்வேறு நெருக்கடிகளை அளித்து வருகின்றது. அதையும் மீறி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார். இந்த சாதனைகளை சொல்லி நாம் மக்களிடம் வாக்கு கேட்போம். மேலும் திமுக அரசின் சாதனைகளை பிஜேபி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மறைக்க வேண்டும், முறியடிக்க வேண்டும், திசை திருப்ப வேண்டும் என முயற்சி செய்கிறார்கள் என்றார். மேலும் திமுக அரசின் சாதனைகளை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துக் கூறும் வகையில் பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்த வேண்டும். இந்த கூட்டத்தில் திமுக மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா கலந்து கொண்டு அரசின் திட்டங்கள் குறித்து எடுத்துரைப்பார் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், திமுக மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா, மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், மாவட்ட பொருளாளர் சுசி ரவீந்திரன், திமுக வர்த்தக அணி எஸ் டி ஆர் பொன்சீலன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சி எம் மதியழகன், துணை அமைப்பாளர் பிரதீப், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், ஒன்றிய செயலாளர்கள் காசி விஸ்வநாதன், கோவில்பட்டி நகர செயலாளர் கருணாநிதி, மாநகர திமுக இளைஞரணி அமைப்பாளர் அருண்குமார், திமுக மீனவரணி மாநகர அமைப்பாளர் டேனியல், திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா, திமுக பகுதி செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், ரவீந்திரன், நிர்மல், சுரேஷ்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலன், சண்முகபுரம் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
ஆஹ், தேர்ந்தெடுக்கப்படுவோருக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு இலவசமாக கண்ணாடி வழங்குதல் என்ற முறையில் நல்ல முறையில் இந்த திட்டம் உள்ளது. அதுலேயும் நம்ம எத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். அதுபோல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாலும் நமக்கு தொடர்ச்சியாக ஒன்றிய அரசின் சார்பில் நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருகிறது. அது இப்பொழுது நமக்கு கல்விக்கான எஸ்எஸ்சிக்கான அந்த நிதி ஒதுக்கீடு நமக்கு தரல, பேரிடர் நிதி கூட நமக்கு தரல. அதுபோல மும்மொழி கொள்கையை பின்பற்றணும் என்ற அளவுக்கு மத்திய அமைச்சரே பேசுகிறாரு. ஆக எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தைரியமாக எதிர்கொண்டு, நான் திராவிட மாடல், நான் ஒரு திராவிடன், நான் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறேன், ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்வோம், இங்கு மத வேறுபாடு இல்லை, ஜாதி வேறுபாடு இல்லை, ஆதிக்க சக்திகளுக்கு இங்கு இடமில்லை என்ற முறையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டம் தீட்டி நடைபோட்டு வருகிறார்கள். எவ்வளவுதான் நமக்கு நிதி நெருக்கடியான சூழ்நிலையிலும் கூட உங்களுக்கு எல்லாம் கண்கூட தெரிஞ்சது மகளிர் உரிமை தொகை, அதுபோல கண காலை உணவு திட்டம், புதுமைப்பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அதுபோல கிராமப்புற மக்களுக்காக கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு கனவு வீடு இருக்கிறவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்படுகிறது. ஆகவே நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் நமக்கு தேவை உள்ளவருக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அந்த பட்டியலை தயவு கூர்ந்து நீங்க எடுத்து கொடுத்தாலும் சரி, இல்லை என்கிட்ட நேரம் கொடுத்தாலும் அந்த மக்களுக்கெல்லாம் அந்த கலைஞர் கனவு இல்லத்தை நாம் பெற்றுத்தர இயலும். அதுபோல மாற்றுத்திறனாளி பட்டம் வாங்கினவர்கள், இல்லை ஆதிதிராவிட குடும்பத்தை சார்ந்து பட்டா வாங்கி இன்னும் வீடு கட்டாமல் இருக்கிறவங்க எல்லாமே நம்ம லிஸ்ட்ல சேர்த்து அவர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் மூலம் கிராம பகுதியில் நாம் வீடு கட்டித்தர முடியும். அதற்கு ஏற்பாடு செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல காப்பீடு திட்டத்தின் கீழே இப்பொழுது நிறைய பேர் பயனடைந்து வருகிறார்கள். அதுபோல் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்று ஆக்சிடென்ட் நடந்தவுடனே வந்து எவனும் தொடமாட்டான். இப்ப பக்கத்தில் உள்ள போய் ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துக்கிடலாம், ரெண்டு லட்சம் வரைக்கும் அவங்க செலவு எடுத்துக்கலான்ற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்துள்ளார். எந்த ஆஸ்பத்திரி சேர்க்கிறோமோ அந்த ஆஸ்பத்திரிக்கு நேரடியாக முதலமைச்சர் அலுவலக இருந்தே அவருடைய நிதியிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா வழங்கப்படுது. ஏன்னா அந்த அந்த முதலுதவி என்பது மிக முக்கியமானதுன்றதுக்காக இந்த திட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுபோல விவசாயிகளுக்கு மானியத்துல டிராக்டர் வழங்கப்படுகிறது. மிக நல்ல முறையில விவசாயிகளுக்கு பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. அதை நம்மளே ஒன்றிய செயலர் நிறைய பேர் ஏழை எளிய விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் பெற்று தந்துள்ளீர்கள். அதுபோல வரும் ஆண்டிலும் நாம் வழங்கிட முடியும். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது வீட்டு மனை வழங்குவதற்கு நகராட்சியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நமக்கு தடை இருக்குது. இந்த முறை ஒரு சிறப்பு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நகராட்சியிலிருந்து எட்டு கிலோமீட்டர், மாநகராட்சியிலிருந்து பதினாறு, மாவட்ட தலைநகரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரம் உள்ளவர்களுக்கும் தளர்வு செய்து விதியை தளர்வு செய்து பட்டா வழங்குவதற்கு பத்து ஆண்டுகளுக்கு மேல குடியிரு அரசு புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறவங்களுக்கு நம்ம வழங்குறதுக்கு இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்காரு. ஆகவே நம்முடைய பகுதியில உள்ள அந்த மாதிரி எட்டு கிலோமீட்டருக்கு உள்ள எல்லா அமைப்புகளிலும் நீங்க நகராட்சி தலைவர் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதுபோல் கிராமத்துல உண்டு, இப்பவும் கூட வழங்கியிருக்கோம், இனியும் உண்டு. நான் பத்தாண்டுகளுக்கு மேல ஒரு பகுதியில குடியிருக்காங்க, அது நிச்சயமா நீர்நிலையா இருக்கக்கூடாது, மேய்க்கால் புறம்போக்கா இருக்கக்கூடாது. அது அல்லாமல் அரசு புறம்போக்கு எது இருந்தாலும் நம்ம வந்து பட்டா வழங்குறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு தயார் செய்திருக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் வந்து அந்த ஒரு குடியிருப்பு மனை அவர்களுக்கு சொந்தமாக வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால ஒன்றிய செயலாளர்கள் நீங்க அதையுமே எங்கெங்க இருக்கு எங்கெங்க இருக்குன்ற மாதிரி அந்த பட்டியல் எடுத்து என்கிட்ட தந்தீங்கனாலும் சரி, இல்லை தாலுகா ஆஃபீஸில் கொடுங்க, ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுங்க. அவர்கள் நம்ம ஏழை எளிய பெண் மக்களுக்கு நம்ம இந்த ஒரு வாய்ப்பை, ஏன்னா கலைஞர் அந்த அன்னைக்கு போட்டிருந்தாரு, ஒன் டைம் ஜிஓ போட்டிருந்தாங்க, ஒரு முறை அரசாணை சிறப்பு அரசாணை போட்டிருந்தாரு. அதுபோல இந்த முறையும் ஒன் டைம் ஜிஓவாக நம்முடைய முதலமைச்சர் நமக்கு தந்திருக்கிறாரு. விரைந்து நாம் அதில் செயல்படுத்திட வேண்டும் என்று நம்முடைய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்களை, நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களையும் பகுதி செயலாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பகுதியில் உள்ளதை உடனே தெரிவிங்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல நம்முடைய தீர்வு உயர்வெல்லாம் வந்து முதலமைச்சரிடம் போய் சொன்னாங்க, இந்த மாதிரி செய்யறது ஒரு பெரிய ஒரு சுமையாக இருக்கிறது. உடனடியாக நேற்றைய தினத்தில் நம்முடைய மாண்புமிகு நகராட்சி வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் அது உயர்வு வந்து கிடையாது, நம்முடைய நீ முன்னுக்கூட்டி கட்டினா இன்சென்டிவும் கிடையாது, லேட்டாக கட்டினா அபராதம் கிடையாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆகவே மக்களுடைய கோரிக்கையை ஏற்று மக்களுடைய சிரமத்தை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல வீட்டு மனையும் அப்படிதான், மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வச்சிருந்தாலும் இல்ல மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு இலவச வீட்டு மனை வழங்கப்பட்டு வருகிறது, முன்னுரிமை வழங்கப்படுகிறது, ஆயிரம் மக்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த மாதிரி நம்முடைய பகுதியில் இருந்தாலும் இதுவரைக்கும் வீடு கிடையாது, அவங்களுக்கு இடம் கிடையாதுன்னா நீங்க அந்த விண்ணப்பம் மட்டும் கொடுத்தா போதும். ஆட்சித்தலைவரிடம் அவருடைய அடையாள அட்டையை வச்சு விண்ணப்பம் கொடுத்தா போதும், அவர்களுக்கு வீட்டு மனை அரசு எங்கேயாவது இருக்கும்போது மொத்தமாக எடுத்து மொத்தமாக வழங்குகிறார்கள். அதையும் நம்ம வந்து அந்த ஏழை எளிய மக்களுக்காக நாம் பெற்றுத்தந்திட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இவ்வாறு திட்டங்களை எல்லாம் அத்துணை திட்டங்கள் எல்லாம் இதுவரைக்கும் தராத திட்டங்களை எல்லாம் தனிநபர் பயன் தரக்கூடிய அத்தனை திட்டங்களை முதலமைச்சர் தந்திருக்கிறாரு. ஆகவே நம்முடைய திட்டங்களை சொல்லி சாதனைகளை சொல்லி நம்ம வாக்கு கேட்போம். இந்த தெருமுனை பிரச்சாரங்கள் பொதுக்கூட்டங்களும் நம்ம நடத்தப்பட உள்ளோம். இந்த முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சாரங்கள் இளைஞரணி சார்பில் தொகுதிக்கு ஒரு கூட்டம் போட சொல்லியிருக்கிறாங்க. இளைஞரணி சார்பில் மூன்று தொகுதியில மூன்று பெரிய அளவிலான கூட்டம் ஒன்று நடத்தப்பட வேண்டும். அது இல்லாம தெருமுனை பிரச்சார கூட்டங்களும் நம்ம வந்து ஒன்றிய வாரியாக, பேரூர் ஒன்றிய நகர வாரியாக நாம் அதை திட்டமிட்டிட வேண்டும். ஆஹ் அதையும் செய்து அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு நம்ம சரத்பாலா அவர்களை பேசியிருக்கிறேன். அவங்கள வச்சு நம்ம எல்லா இடங்களிலும் தெருமுனை பிரச்சாரங்கள் நம்முடைய சாதனையை நம்முடைய சாதனையை மறைத்திட வேண்டும், முறியடித்திட வேண்டும், அது மக்களுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்கு திசை திருப்புறதுக்கு தான் எதிர்கட்சி பாஜக காரன் என்னத்தையோ பேசிட்டு இருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எல்லாம் விழுந்தெழுந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம், ஆனா நம்முடைய சாதனைகள் மறைக்கப்படும். ஆகவே நம்முடைய எதிர்கட்சிகளை வந்து நிச்சயமா இன்னும் பத்து மாசம் நமக்கு நம்முடைய அரசை பற்றி, நம்முடைய தளபதியாரை பற்றி இல்லாத பொல்லாதான் சொல்றாங்க. அதனால உண்மை அறிஞ்சு சொல்றதுக்கே ஒரு பிரிவு அரசுல இருக்கு, தமிழ்நாடு அரசு வச்சிருக்கிறாங்க. போடுற வாட்ஸ்அப் செய்தி உண்மையா பொய்யான்றத சொல்லிட்டு நமக்கு போடுறாங்க. அதனால ஐடி விங்ல இருந்தாலும் மகளிர் அணியில இருந்தாலும் அந்த தகவல் எல்லாம் நாம் பொதுமக்களுக்கு எடுத்து கூறிட வேண்டும், அதை சர்க்குலேட் பண்ண வேண்டும். நம்முடைய சாதனைகள் இது பொய்யான செய்தினா பொய்யான செய்தினே சொல்லி போடுங்க எங்க வந்தாலும். நீங்களும் அப்படியா அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால இல்லாத பொல்லாதும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு முதலமைச்சர் பேர்ல திமுக பேர்ல கெட்ட பேர் உண்டாக்குறதுக்காக சொல்றாங்க. நாம் எதையும் அதை நம்பிவிட வேண்டாம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது போல தமிழ்நாட்டுக்கு தாங்க இந்த வாழ்த்துப்பாவே இருக்குது. தமிழ்தாய் வாழ்த்து தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். நம்முடைய திரு மனோன்மணி சுந்தரனார் பிள்ளையார் அவருடைய பாடலே நமக்கு வாழ்த்துப்பாவை தந்தாரு. நம்ம எல்லா நிகழ்ச்சி தொடங்கும் போதும் தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு தொடங்குறோம். வேற யாருக்கும் இந்த கிடையாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு பெருமை உண்டு. நம்ம நம்ம மொழி தாய்மொழி காத்திட வேண்டும், தாய்மொழி பெருமை பேசிட வேண்டும். நம்முடைய கலாச்சாரம் நம்ம வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பால் செய்த அந்த ஆயுதங்களை உபயோகப்படுத்தியிருக்காங்கன்றது இன்னைக்கு ஆய்வு சொல்லுது, சிவகலா ஆய்வு. அவங்க இதெல்லாம் வந்து சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்டது, அறிவு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அது போல கீழடி ஆய்வெல்லாம் மூவாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம கட்டடம் கட்டி கிணறு தோண்டி அந்த வாழ்க்கை முறை என்பது இருந்திருக்குது. ஆகவே பழமையான தொன்மையான ஒரு நாகரிகத்தை உடையது இந்த தமிழ் நாகரிகம், தமிழ் மக்கள் என்பதை இன்னைக்கு உலகிற்கே பறைசாட்டி இருக்கோம் நம்ம. ஆகவே அந்த அளவுக்கு நம்ம ஈடுபடுவதை கண்டு சிலரால் தாங்கிக் கொள்ள முடியல. அது என்ன இப்படி இவங்க உலகமெங்கும் நம்ம பரவியிருக்கோம். தமிழன் உலகமெங்கும் இருக்கிறான், பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிறான், நல்ல பெரிய பெரிய வேலையில இருக்கிறாங்க. அவங்க கை நிறைய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வழிகாட்டியாக எத்தனையோ நாடுகள்ல இருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாம எதையோ பேசுறாங்க. ஆகவே நம்முடைய கலைஞர் சொன்னதை மட்டும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய கலைஞர் அவர்கள் புதிய கொள்கை கல்விக் கொள்கை என்ற மத யானை தமிழகத்திற்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடவோ, காலங்காலமாக நாம் போற்றி வரும் சமூக நீதி மற்றும் சமூக நீதி கொள்கைகளுக்கு கேடு ஏற்படுத்திடவோ அனுமதிக்க கூடாது, வருமுன் காப்பதே அறிவுடைமை என்று இப்படி ஒரு கல்விக் கொள்கை வர போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த கல்விக் கொள்கை அவங்க கொண்டு வர்றதே வந்து தமிழை அழித்திட வேண்டும் என்பதுதான், நம்முடைய தாய்மொழியாம் தமிழை அழித்திட வேண்டும் என்பதுதான். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, வட இந்தியாவில எவனாவது மராத்தி பேசுறானா, பீகாரி பேசுறானா, ராஜஸ்தானி மொழி பேசுறானா? கிடையாது. ஹிந்தி மட்டும்தான் இருக்கு. அவங்களுடைய தாய்மொழி எல்லாம் அழிந்து போய்விட்டது. ஆகவே நம்முடைய ஒரு இனத்தை அழிக்கணும்னா முதல் அவங்களுடைய தாய்மொழியை அழிக்கணும்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறான். அதே போல நம்முடைய தமிழகம் இந்த அளவுக்கு ஒரு நெஞ்ச நிமித்திட்டு இருக்கிறாங்க, தலை நிமிர்ந்து இருக்கிறாங்க, பெருமையோடு இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு தனி கலாச்சாரம், தனி பண்பாடு என்று வாழ்ந்து வருகிறார்கள். நல்ல முறையில் கல்வி இன்னைக்கே நம்ம நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பிள்ளைங்க கல்வி கற்கிறாங்க. பெண்கள்ல நாற்பத்தோரு சதவீதம் வேலைக்கு போறாங்க. தமிழகத்தில் இந்தியாவிலே நம்ம மாநிலம் தான் முதன்மை முதன்மை மாநிலம். அந்த அளவுக்கு எல்லாத்துலயும் முதன்மை மாநிலமாக இருக்கும். ஒண்ணும் இல்ல, மத்திய அரசு நிதியை முறையாக செலவிடப்படுவதில் நம்ம தான் ஃபர்ஸ்ட். தொகுப்பு வீடு கட்டணுமா? தொகுப்பு வீடு கட்டுறோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.